அடுத்த நாட்டு சண்டையிலலாம் நாங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம், அமெரிக்காவை பாதுகாப்பது மட்டும்தான் அப்படின்னு. நீங்க நல்லா அப்படி கொசுவத்தி சுற்றி பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அமெரிக்கன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அவங்க சண்டை போட்டது எல்லாமே அமெரிக்கன் சாயில தாண்டி தான். அவங்க என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே தெரியல, அவ்வளோ சீக்கிரட்டா இருக்குது. FBI CIA பண்றது கூட வெளில தெரிஞ்சிரும் போல இருக்குது. இவங்க இந்த ஃபெடரல் எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லிக்கின்னு இவங்க பண்றது யாருக்குமே தெரியல. இந்த பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் இவங்கெல்லாம் வந்து டாலருக்கு எதிராக இன்னொரு கரன்சியை கொண்டு வந்தாலோ இல்லை அவங்கவுங்க லோக்கல் கரன்சியில் ட்ரேட் பண்றதா இருந்தாலோ அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ற பொருட்கள் மீது 100% டாரிஃப் போடுவேன். ஒரு பெண் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு வராங்க, வந்து சந்தோஷமா இருக்காங்க பாருங்க அப்படின்னு அந்த போட்டோவை ஷேர் பண்ணின்னு சில பேர் வந்து பார்த்தீங்களா அப்படின்னு ஃபயர் விட்டுன்னு தெரிகிறானுங்க. அந்த பெண் கையை காமிக்குது, அந்த ரெண்டு விரல் இல்லை, இதாண்டா உங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டியா? எலான் மஸ்க் கேட்டிருக்காரு, பைடன், கமலா ஹாரிஸ் இவங்கெல்லாம் இப்படி இப்படி கையை தூக்கிட்டு இந்த போட்டோவை போட்டு இதை பற்றியெல்லாம் யாராவது பேசுனீங்களாடா நாசி சல்யூட்டுன்னு, ஏன் என்ன மட்டும் கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே இங்க பார்த்தீங்களா modi வந்து தோற்று விட்டார்னு. லூசு, எந்த கண்ட்ரியா இருந்தாலும் வந்து இல்லீகல் அப்படின்னா வெளில வந்து தான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? ரயில்வேல பேங்க்ல போனா வந்து எல்லாம் ஹிந்தி தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க அப்படிங்க. இன்னைக்கு வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போனாலே அப்படி தான் இருக்காங்க. நம்ம ஆளுங்களாம் எங்க போனாங்க? இவருக்கு 4 வருஷம் தான், அதுக்கப்புறம் மறுபடியும் ரீ எலெக்ஷன்ற ஒரு இது கிடையாது. ஸோ அதிரடி பண்ணுவார். இங்க சில பேர் வந்து பார்த்தீங்களா modi யை கூப்பிடல modi யை கூப்பிடலன்னா, இது வரைக்கும் நடந்த இனாகரேஷன் இதுல எத்தனை தடவை வந்து வெளிநாட்டு தலைவர்கள் கூப்பிட்டுருக்காங்க நீங்க சொல்லுங்க. இன்னும் இன்னைக்கு modi யை கூப்பிடல modi யை கூப்பிடலன்னா பைத்தியக்காரத்தனமா இருக்குது இல்ல?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் நம்ம daily punch hero Jambavan Arun sir அவர்கள் தான். ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவை முடிச்சுட்டு உடனடியாக மொதல் என்ட்ரி எங்களுக்கு தான் கொடுக்கணும்னு அர்ஜென்ட்டாக அவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். ரொம்ப டயர்டாகவும் இருக்கிறாரு. ஸோ அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, ட்ரம்ப் என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாரு, அது இந்தியாவுக்கு சாதகமாக பாதகமாக எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
அப்புறம் பதவியேற்பு விழாலாம் எப்படி இருந்தது சார்?
போயிட்டு வந்தேன். ஆனா நான் வந்து ரொம்ப சீக்ரெட்டா இருந்தேன், வெளியில காமிச்சிக்கல.
ஆமாம் சார், இப்போ ஏஜெண்ட்டாக இருந்தோம்னா அப்புறம் வெளியே காட்டிடக்கூடாது இல்லை, ரொம்ப மொசாத் ஏஜென்ட்னா அது ஒரு பவர்ஃபுல்லான ஏஜென்ட் இல்லை.
அதான்
ட்ரம்ப் வந்த பிற்காடு என்னென்ன விஷயங்கள் உடனடியாக வந்து அதிரடி மாற்றங்கள் கொண்டு வந்தார்?
அதாவதுங்க, அந்த முதல் கையெழுத்து அது நீட்டு ஒழிக்கல, ஆனால் அவர் வேற என்னென்னவோ போட்டிருக்காரு. இது சில ஃபெடரல் டிபார்ட்மெண்ட்ஸ் இங்கெல்லாம் வந்து அந்த டிஓஜி இருக்கு இல்லையா, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்னு, அவங்களுடைய முதல் இதுவே ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது, 500 600 700 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. அதை விட மோசம், அதில் முக்கால்வாசி பேர் ஆஃபீஸுக்கே வரது கிடையாது. மாதத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு பே செக் மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியல. அவ்வளோ சீக்ரெட்டாக இருக்குது. FBI CIA பண்ணுறது கூட வெளில தெரிஞ்சிடும் போல இருக்குது. இவங்க இந்த ஃபெடரல் எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்லிக்கின்னு இவங்க பண்ணுறது யாருக்குமே தெரியல அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் கிடையாது. அத்தனை நாள் ஆஃபீஸ் வந்தானோ, இல்லைன்னா நீ வீட்லேயே உக்காந்திக்கோ, அவ்வளோதான், டெர்மினேஷன் ஆர்டர் வரும் அப்படின்ட்டாருங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 51 பேருக்கு கொடுத்த செக்யூரிட்டி கிளியரன்ஸை அவர் வித்ட்ரா பண்ணிட்டார். அதாவது அது அவங்களுக்கு தொடர்பாக சொல்லப்படுகின்ற விஷயம் என்னன்னா, அந்த பைடன் லேப்டாப் அப்படின்னு, அது நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
அந்த மாதிரி அந்த லேப்டாப் வந்து உண்மை கிடையாது, அதெல்லாம் செட்டப்பு, அது ரஷ்யாவுடைய வேலை இது அப்படின்ற மாதிரி பொய்யான இன்ஃபர்மேஷனை கொடுத்த சில பேர் இது மாதிரி வந்து 51 பேருடைய செக்யூரிட்டி கிளியரன்ஸ் வித்ட்ரா பண்ணிட்டார். அதுக்கப்புறம் இந்த DEI, diversity, equity, அதுக்கப்புறம் அந்த இன்க்ளூசிவ்னஸ், ஏதோ ஒரு 3 வச்சுருக்காங்க, அதை வந்து ஒழிச்சு கட்டிட்டாருங்க. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பை பர்த் சிட்டிசன்ஷிப், அதாவது அமெரிக்கன் சிட்டிசன் இல்லாதவர்கள், இப்போ நம்ம ஒரு ஒர்க் விசாவில் போயிட்டு வேலை பார்க்குறோம், இல்லை ஈவன் ஸ்டூடெண்ட் விசாவில் கூட, அதுக்கப்புறமா இந்த இல்லீகல் ஏலியன்ஸு, இவெல்லாம் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே குழந்தை பிறந்திருக்குன்றதுனாலேயே they become US citizens. So இதை வந்து நிறுத்திட்டாருங்க. February 25th நினைக்கிறேன் கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா இது அப்ளை ஆகாது அப்படின்னு. பட் இதில் சின்ன சிக்கல் இருக்குது. இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறது அப்படின்ற சில விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட்டில் பறந்துட்டுருக்கீங்க, ஒரு லேடி, நீங்கள் இல்லை. அப்போது ஒரு லெட்டஸே இது வந்து ரஷ்யன் ஏர்லைனர், அதில் பறந்துட்டுருக்காங்க. அப்போது அந்த ஏர்கிராஃப்ட் வந்து அமெரிக்கா மேலே பறக்குது. அது பறக்கிற, ஐ மீன் அந்த உள்ள பறக்கிற லேடி வந்து ஒரு பொலிவியாலேருந்து அப்படின்னு வச்சுப்போமே. அந்த ஏர்கிராஃப்டில் அவங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பொலிவியன் சிட்டிசன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைக்கு வந்து பொலிவியன் சிட்டிசன்ஷிப் வந்துடும். கூடவே ரஷ்யன் ஏர்லைனரில் பறக்கும்பொழுது பிறந்தது அப்படின்றதுனால ரஷ்யன் சிட்டிசன்ஷிப்பும் கொடுப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்கா மேலே பறக்கும் பொழுது இது பிறந்தது அப்படின்றதுனால அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பும் கொடுக்கணும் அப்படின்வாங்க. அது சில நேரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு விசித்திரமான சம்பவங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி சொன்னதே என்னன்னா, ரைட்டுங்க, அவங்க வந்து இல்லீகல் ஏலியன்ஸாக இருக்கலாம், ஆனால் அந்த குழந்தை அமெரிக்காவில் பிறந்த குழந்தை அமெரிக்க சிட்டிசன் இப்படின்ற வாதத்தை ட்ரம்ப் ஏற்றுக்கலை. இது அநேகமாக சில பேர் கோர்ட்டுக்கு போனாலும் போகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, ஒவ்வொரு நாட்டில் வந்து யாருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கறது கொடுக்கக்கூடாது அப்படின்றத அந்தந்த நாட்டு அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். மற்றவங்க போயிட்டு நீ எனக்கு இதை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்லாம் வந்து ஒரு ரைட்டாக கிளைம் பண்ண முடியாது. இது நம்பர் 1. அடுத்தது இந்த விசா இதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன்ஸ் நிறைய பேர் அந்த க்ரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய கியூ, அது இனிமேல் எப்போ கிடைக்கும்னு தெரியல, அந்த கிடைக்குமான்றதும் தெரியல அப்படின்றாங்க. அகைன் இது வந்து நீங்கள் ஒரு இந்தியனாக பார்க்கும்போது என்னங்க நம்ம ஆளுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் கொடுக்கலையே அப்படின்னா, இந்தியனுக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் தான், அதை அவங்க கொடுக்கணும் இவங்க கொடுக்கணும்லாம் நம்ம வந்து சொக்காய் பிடிச்சி கேட்க முடியுமா? அதனால் இதையும் வந்து நான் தப்பாக பார்க்கல. ஆனால் இதே அமெரிக்கா போன பீரியடில் பைடன் இருக்கும்பொழுது நம்மளுடைய அந்த சிஏஏ, என்ஆர்சி இதையெல்லாம் என்ன கிண்டல் பண்ணாங்க. இப்போ அவங்க ஊரில் அதைத்தானே பண்ணியிருக்காங்க. இல்லீகல் ஏலியன்ஸ் அப்படின்னா யாராக இருந்தாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். இதுதான் வந்து முக்கியம். அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆண் பெண் இருபாலர் தான், அதுக்கு மேலே கிடையாது அப்படின்னு இருக்காரு.
ஆமாம் சார்.
இது வந்து அந்த லிபரல்ஸ் அப்படின்றவங்க கத்துவாங்க, கன்சர்வேட்டிவ்ஸ் அப்படின்றவங்க இதுதான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் வந்து நிறைய சர்ச்சையை கிளப்பக்கூடியது, ஒரு பெரிய லீகல் பேட்டெல்லாம் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தான் நிறைய நடக்க போகுது. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, இந்த பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் இவங்கெல்லாம் வந்து டாலருக்கு எதிராக இன்னொரு கரன்சியை கொண்டு வந்தாலோ இல்லை அவங்கவுங்க லோக்கல் கரன்சியில் ட்ரேட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த நாடுகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுற பொருட்கள் மீது 100% டாரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்போ நீங்கள் டாலருக்கு எதிராக இன்னொரு கரன்சி எடுத்துட்டு வந்தா அப்படின்னு ஒன்றா சொன்னால் ஓரளவுக்கு நியாயமாக இருக்கு. ரெண்டு நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்ரேட் பண்ணும்போது அவங்களுடைய லோக்கல் கரன்சியில் நாங்கள் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு இப்போ நாமளும் சவுதி அரேபியாவும் நாம் வந்து ருப்பி அண்ட் அங்கேருந்து ரியாலா இதில் வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம்னு சொன்னால், நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது, டாலரில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்குது? வெள்ளைக்காரங்க ஆட்சியில் இருந்தப்போ ஓராம் ஓராம் தோட்டத்தில் விளைஞ்சு நிற்குது வெள்ளரிக்காய், காசுக்கு நாலு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி நானும் அவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொண்டு கொடுத்து வாங்கிக்கிறோம். இதை வந்து டாலரில் தான் வாங்கணும்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? அண்டு இந்த ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ட்ரேடு அப்படின்றது வந்து நீங்கள் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சீனா ரஷ்யா ட்ரேட், இதில் வந்து நீங்கள் அவங்க அந்த கரன்சியில் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா வந்து டாலர்லேருந்து ஒதுக்கிட்டாங்க. அப்போ சீனா கிட்ட போயிட்டு நீங்கள் இது மாதிரி டாலர் விட்டுட்டு இதில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஏ லூசே, நீ தானடா ரஷ்யாவோட டாலரில் ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அப்புறம் நான் எதில் ட்ரேட் பண்ணுறது? ரஷ்யா என்ன சொல்கிறான், ரூபிளில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நாங்கள் இப்படி தான் பண்ணி ஆனோம், நீயும் டாலர் கொடுக்க மாட்டேன் நானும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, அப்புறம் நான் எதில் தான் வாங்குறது அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ அப்போ அவனோட நீ வந்து வியாபாரமே வச்சுக்க கூடாது, அப்படி வச்சுக்கினீங்கன்னா சைனாலேருந்து வரத்துக்கெல்லாம் நான் 100% டாரிஃப் போடுவேன்னா அமெரிக்கா ஆடி போயிடும்.
ஏன்னா அமெரிக்காலேருந்து ஏராளமான சாமான், சீனாலேருந்து அமெரிக்காவுக்கு ஏராளமான சாமான் எக்ஸ்போர்ட் ஆகுது. அண்டு சீனாவுடைய இந்த வருஷ எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் டோட்டலாக 1 ட்ரில்லியன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு அமெரிக்காவுடன் ஏராளமான வாணிகம் இருக்கின்றது. கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் இங்கேருந்து போய் நிற்குது. நீங்கள் பாட்டுக்கு வந்து 100% டாரிஃப் போட்டிங்கன்னா கஷ்டப்பட போகிறது அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் தான். எவன்ச்சுவலி அவங்க தானே வாங்க போகிறாங்க. இப்போ யூரோப்லலாம் பார்த்தீங்கன்னா சைனாவுடைய அந்த டெக்ஸ்டைல்ஸ் அவன் வந்து இன்னும் சில நாடுகள்லையும் இன்வெஸ்ட் பண்ணி அப்படிலாம் கொண்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யூரோப்பில் வந்து சைனீஸ் துணிகள் வந்து ஏராளமாக விற்குதுங்க. அதே மாதிரி தான் அமெரிக்காலையும். அப்போது நீ 100% டாரிஃப்னு போட்டீங்கன்னா $10 விற்கிற ஒரு டிஷர்ட்டு $20 $25ன்னு போச்சுன்னா ஜனங்க கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க, ஏய் என்ன விலைவாசியை குறைக்கிறான்னு சொல்லிட்டு வந்து போட்டு நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுன்னுக்கிற அப்படின்னு. இது வந்து ஒரு ரெட்டாரிக் தான். அண்டு நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம், அதாவது எலான் மஸ்க் அவர் தான் ட்ரம்ப்பை கண்ட்ரோல் பண்ணுறாரு, ஏஐ பாட் மாதிரி ட்ரம்ப் இவரை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு. அவர் எடுத்த அதிரடி என்னன்னா, இனிமேல் அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் தான் வாங்கணும் அப்படி இப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எடுத்துட்டாரு. ஸோ ஒரே நாளில் டெஸ்லாவுடைய ஸ்டாக் வேல்யூ வந்து 4% குறைஞ்சி போச்சு. ஏன்னா டெஸ்லா வந்து fully concentrating on electric vehicles, இதுதான் ஃபியூச்சர் அப்படின்னு. டிரைவர்லெஸ் வெஹிக்கிள்ன்றதை பற்றி நம்ம பெருசாக பேசுகிறோம், ஆனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்றதான் அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது கம்பல்சரி கிடையாது, மேண்டேட்ரி இல்லை, நீங்கள் பெட்ரோல் டீசல் எதை ஒன்றா வாங்கிக்கலாம் அப்படின்ன உடனே அவருடைய இது குறைஞ்சி போச்சு. ஸோ ட்ரம்ப்பு தான் இன்சார்ஜ் அப்படின்றதும் உலகத்துக்கு புரிந்து விட்டது. என்ன இப்போது இந்தியாவுடைய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் ரைட் அஹெட், அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அப்படியே வந்தாருன்னா இந்தியாவுக்கு எல்லாத்தையும் திறந்து விட்டுருவார், தூக்கி கொடுத்துருவாருலாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. அண்டு இந்தியா வந்து இது பாருங்க, இப்போ நம்மளுடைய ட்ரேடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேவரபுளாக இருக்குது. கிட்டத்தட்ட 43 பில்லியன் எக்ஸ்ட்ராவாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அமெரிக்காவுக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து எங்களுடைய இதெல்லாம் வாங்கிக்கிறோம், உங்ககிட்ட நான் எதையா வாங்குறது அப்படின்னா அவர் சொல்லுவார், எங்களுடைய சரக்குகளை, சரக்குனா இந்த சரக்கு, அதுக்கப்புறமா அந்த எங்களுடைய பைக்கு, இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கிக்கோ அப்படின்னா, ஏற்கனவே ஆர்ம்ஸ் வாங்க போகிறோம், அதுதான் பண்ணிட்டு இருக்கோமா. இல்லை நீங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறீங்கன்னா என்ன பண்ண முடியும், எது எங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அதை தான் வாங்க முடியும். Don't put all egg into one basket அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்காவே டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஆட்சி மாறிச்சு. இப்போ ரஷ்யா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க, உயிரோட இருக்க வரைக்கும் அண்ணன் புட்டின் தான் அங்கே இருக்க போறாரு, அதை யாரும் மாற்ற முடியாது. இங்கே நீங்கள் போயிட்டு பேர் முதல் வருஷம் 4 வருஷம் இருந்தார், அதுக்கப்புறம் பைடன் வந்துட்டாரு. இப்போ இந்த 4 வருஷம் கழிச்சு அதே மாதிரி கமலா ஹாரிஸோ இல்லை வேற யாரோ வந்துட்டாங்கன்னு சொன்னா, இல்லை இல்லை அமெரிக்கா இதுக்கெல்லாம் அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால நாங்கள் ஒத்திரியே டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. அப்போ எதை அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா எது எசென்ஷியலோ அதை தான் வாங்கிக்க முடியும். எசென்ஷியல் ஏற்கனவே நம்ம வாங்கின்னு தான் இருக்கோம். ஏன்னா எசென்ஷியல்னு சொன்ன பிறகு அதை நம்ம வேற இடத்துக்கு போகிறதில்ல, அங்கே தான் வாங்குறோம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சர்வீஸ் செக்டாரில் நீங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணுங்க, எங்கள் ஆளுங்களுக்கு இன்னும் நிறைய விசா கொடுங்க, அப்படி நம்ம ஒரு பார்கெயின் பண்ணணும். அது இனிஷியலில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் சைனா விஷயத்தில் அது சைனீஸ் பிரசிடெண்ட்டை கூப்பிட்டாரு, அவர் வரல. மறுபடியும் சொல்லியிருக்காரு சைனா அமெரிக்கா இணைந்து செயலாற்ற வேண்டும் அப்படின்னு. இது சைனாவே ஒத்துக்க மாட்டாங்க. சைனாவுக்கு அநேகமாக அவர் ஃபர்ஸ்ட் விசிட்டாக போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பட் இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கெத்து காமிக்கிற வேலை தானே தவிர எஃபெக்டிவாக எதுவும் அவர் பண்ண போகிறது கிடையாது. எவென்ச்சுவலி அந்த குவாட் அப்படின்ற அமைப்பை அவர் பலப்படுத்த வேண்டும். ஸோ இங்கே சைனாவுக்கு ஒரு கவுண்டர் அப்படின்னா அது இந்தியா மட்டும்தான். அதை விடுத்து உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ரஷ்யாவோட அப்படின்னும் போது இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு, அடுத்த நாட்டு சண்டையிலலாம் நாங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டோம், அமெரிக்காவை பாதுகாப்பது மட்டும்தான் அப்படின்னு. நீங்கள் நல்லா அப்படி கொசுவத்தி சுற்றி பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அமெரிக்கன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அவங்க சண்டை போட்டது எல்லாமே அமெரிக்கன் சாயில தாண்டி தான். அவங்க நாட்டில் இப்போ நம்ம வந்து சைனாவோட சண்டை போட்டோம், பாகிஸ்தானோட சண்டை போட்டோம், இவங்க அமெரிக்கன் பார்டரில் சண்டை போட மாட்டாங்க, உலகத்தில் இருக்க எல்லா இடத்துலையும் போய் சண்டை போட்டு வருவானுங்க. அதை வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயம். இதில் மஸ்க் சொல்லியிருக்காரு. மஸ்க் ஏதோ பேசும்போது கையை இப்படி வச்சிருந்தாராம், இது வந்து நாசி சல்யூட் மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த விக்கிபீடியா சைட்டில் யாரோ, விக்கிபீடியான்றது என்னங்க, ஆள் ஆளுக்கு போயிட்டு இது பண்ண வேண்டியது தானேங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது எலான் மஸ்க் கேட்டிருக்காரு, இது வந்து ஏதோ ஒரு சில அந்த பத்திரிகைகளில் லெஃப்டிஸ்ட்னு சொல்கிறாரு, அதில் எவனோ கிறுக்குத்தனமாக எழுதினது அதை அப்படியே விக்கிபீடியாவில் போட்டு வச்சிருக்கான். இதுலேருந்தே இவங்களுடைய ப்ராப்பகண்டா என்னன்னு தெரியுது. அத்தோடு இல்லாமல் பைடன், கமலா ஹாரிஸ் இவங்கெல்லாம் இப்படி இப்படி கையை தூக்கிட்டு இந்த ஃபோட்டோவை போட்டு இதை பற்றியெல்லாம் யாராவது பேசுனீங்களாடா நாசி சல்யூட்டுன்னு, ஏன் என்ன மட்டும் கேட்குறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போது இங்கே வந்து ஒரு சேட்டலைட் சேனலை அதானி வாங்கிட்டார் என்டிடிவின்னு நினைக்கிறேன் அப்படின்னு உடனே, பார்த்தீங்களா பத்திரிகை சுதந்திரம் பறி போய் விட்டது அப்படின்னாங்க. வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை ஒரு காலத்தில் எவ்வளோ உச்சத்தில் இருந்த ஒரு பத்திரிகை அது. அதை வாங்கி இப்போ வச்சு நடத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா அமேசான் ஓனர். அப்போ அங்கே பத்திரிகை சுதந்திரம் பறி போலையா? என்னங்கடா நியாயமாக இருக்குது நீங்கள் சொல்கிறது? அடுத்தது பங்களாதேஷ், பாகிஸ்தான். பாகிஸ்தானை டோட்டலாக கட்டி விட்டுற போகிறாங்க. இந்த டாலர் ட்ரேட் அப்படின்றதுல ஒரு விஷயம், இப்போ சீனா, ரஷ்யா இவங்களை வந்து நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. ரஷ்யா கிட்டேருந்து நீங்கள் வாங்குறது கிடையாது, சீனா கிட்டேருந்து வாங்காமல் இருக்க முடியாது, அதனால டாரிஃப் போட முடியாது. Let us say Saudi and China இவங்க அவங்களுடைய கரன்சியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு நான் உங்கள் மேலே 100% டாரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சவுதி சொல்லுவாங்க, போட்டுக்க. ஸோ இது வெறும் ரெட்டாரிக் மட்டும்தான். அது இழிச்சவாயன் அப்படின்னா அந்த நாட்டை ஏறி மிதிப்பாங்க. மற்றபடி ஸ்ட்ராங்காக இருக்க நாட்டுக்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. இது கேஸ் பை கேஸ் தான் பார்க்கணுமே தவிர ஒட்டுக்கா இது என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அண்டு ஒரு நியர் ஃபியூச்சரில் டாலருடைய விலை ஏறலாம், கூடவே தங்கத்தோடைய விலையும் வந்து ஏறலாம். இது மற்ற நாடுகள் பெர்ஸ்பெக்டிவ்ல தங்கம், அந்த அமெரிக்காவில் இருக்கிற இதுக்கு வந்து டாலர் விலை. இது இன்னும் கொஞ்ச நாளில் அது மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இவர் டாரிஃப் எல்லாம் போட்டுட்டு வந்தாருன்னா விலைவாசி ஏறும், அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும், அப்போது ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். பட் ப்ராக்மேட்டிக்காக ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவார். Basically is a business man. அதனால் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தைரியமாக இருக்கணும், அவ்வளோதான். அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை விக்ரம்.
சார், ஆனால் அவர் பதவி ஏற்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இஸ்ரேல் ஹமாஸோடைய அந்த ஒரு 42 நாளோ எவ்வளோ நாளோ வந்து போர் நிறுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்றது, அதுக்கு பின்னாடி ட்ரம்ப் அவர்கள் தான் இருக்காரா?
நிச்சயமாக அவர் இருக்கார். ஆனால் பைடன் வந்து நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம், ஸ்டிக்கர் ஓட்டுறது அப்படின்றது உலகம் முழுக்க இருக்க ஒரு விஷயம். அதனால் இது ஒன்றும் ஒரு ஆச்சரியம் கிடையாது. ஆனால் இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த ஹமாஸாக இருக்கட்டும், இல்லை ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி தான் திடீர்னு ஒரு சண்டையை ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து போர் நிறுத்தம் அப்படின்வாங்க. அந்த காலகட்டத்தில் மறுபடியும் வந்து அவங்களுடைய ஆயுத பலத்தை பெருக்கிக் கொள்வார்கள். பட் இந்த முறை அந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்பில்லை. சிரியாவில் ஆட்சி மாற்றம் நடந்து விட்டது, ஆசாத் இல்லை, போயிட்டாரு. ஸோ ஈரான்லேருந்து சிரியா வழியாக ஹெஸ்புல்லாக்கு வர்றது நின்று போயிடும். அந்த பக்கம் ஹமாஸை வந்து அடித்து நொறுக்கி வச்சுருக்காங்க காசா ஸ்ட்ரிப்பில். இப்போ எந்த பக்கமும் ஆயுதம் வராமல் அவங்க பார்த்துப்பாங்க. ஈஜிப்ட்லேருந்து நேச்சுரலாகவே வராது, அவங்கெல்லாம் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஒதுங்கி இருக்கவங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெட்டர் பார்கெயின் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ஹோஸ்டேஜஸ்லாம் ரிலீவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சொந்தமாக ட்ரெஸ் வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அவங்க இந்த குளிருக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு கவனிச்சிக்கிறாங்க. ஏன் ஒன்றை கூட யாராவது ஒருத்தர் 400 நாள் உள்ளே கொண்டு போய் வச்சுன்னு உனக்கு சோறு தண்ணி கொடுத்துருந்தா அப்பா ரொம்ப நல்லவன் புண்ணியவன் அப்படின்னு பேசுவியா? அதில் ஒரு பெண் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு வராங்க, வந்து சந்தோஷமாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணின்னு சில பேர் வந்து பார்த்தீங்களா அப்படின்னு ஃபயர் விட்டுன்னு தெரிகிறானுங்க. அந்த பெண் கையை காமிக்குது, இந்த ரெண்டு விரல் இல்லை. இதாண்டா உங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டியா? ரெண்டு விரல் இல்லைங்க பாவம் அந்த பெண்ணுக்கு வெடி போட்டிருக்கானுங்க, கையில் கட்டோட புது கட்டோட வந்திருக்கு. ஸோ இது வந்து என்னைக்கோ மாட்டினாங்க பாருங்க, அன்னைக்கு நடந்த விஷயம் சொல்ல முடியாது, இப்போதான் கையில் கட்டு போட்டுக்கிட்டு. அப்போ சமீபத்தில் விரலை வெட்டிக்கிறாங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஹோஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லும் போதே அதுவே நீங்கள் பண்ண தப்பு. எத்தனை பேர் பெண்களெல்லாம் கொண்டு போயிட்டு நீங்கள் ஹோஸ்டேஜாக வச்சுக்கின்னு இதை வச்சுட்டு நாங்கள் போர் நிறுத்தம் பேசுகிறேன் அப்படின்னா அசிங்கமா இல்லையா? பட்டு அந்த நிறைய விஷயங்கள் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றன. டு ஸ்டார்ட் வித் சிரியா. அப்புறம் இவர் வந்து ஈரான் விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போறார் அப்படின்றது தெரியும். ஏற்கனவே அவர் வந்தப்போ அவங்களோட இருந்த ஒப்பந்தத்தெல்லாம் கீச்சு போட்டார், அவங்களோட எதுவும் வாங்கிக்கூடாதுன்னாரு. ஏதோ Russia China, I mean India China மட்டும் ஒரு எக்ஸம்ஷனில் நம்ம ஆயில் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரியல. ஸோ அதையும் பார்க்கணும். ஏன்னா ஈரான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு டெப்ளீட்டட் ஃபோர்ஸாக இருக்குது. ஆனால் அந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா அவங்க வந்து ஈரானோட புதுசாக ஒப்பந்தங்கள்லாம் போட்டுக்கிறாங்க. அஜர்பைஜான் வழியாக நாங்கள் கேஸ் அனுப்புகிறோம் அப்படின்றாங்க. அப்புறம் இந்த நியூக்ளியர் இதில் நாங்கள் ஒப்பந்தம் போட போகிறோன்றாங்க. நீங்கள் ஒரு அளவுக்கு மேலே ஆடினா நாங்கள் இங்கே உங்களுக்கு செக் வைக்கிறோம் பாரு அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது விக்ரம்.
ட்ரம்ப் அவர்கள் வந்து வந்த உடனே ஒரு நியூஸ் வெளியே வருது சார், ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த சம் பார்டர்ஸ்லாம் வந்து எமர்ஜென்சி அறிவிச்சிட்டாரு, யாருமே உள்ளே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சார். இன்னொன்று வந்து WHOலேருந்து வெளியே வந்துடலாம், இது இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இன்னொரு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லப்படுது. இதெல்லாம் என்ன ரியாலிட்டி சார் அது?
அதாவதுங்க, அவர் ஃபஸ்ட்டு டேர்மில் அந்த பார்டர் வால் அப்படின்னாரு. அதுக்கு இவ்வளோ செலவாகுதா அப்படின்னா, எப்பா இவங்கெல்லாம் உள்ளே வந்து கொட்டம் அடிச்சுன்னுக்கிறானுங்க, இதெல்லாம் வந்து என்ன பண்ண முடியும், இதெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு, நீ அமெரிக்காவுக்கே வராதன்னெலாம் சொல்லலை, வாங்க. ஏன்னா அவங்க மூதாதையர்கள்லாமும் வந்து வெளிலேருந்து வந்தவங்க தான், ஆனால் லீகலாக வாங்க, திருட்டுத்தனமாக வராதிங்க அப்படின்னு. ஸோ இப்போ அதுதான் பார்டரில் எமர்ஜென்சி. யாரும் வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு அவங்க உள்ளே வரக்கூடாது. வரவங்களுக்கெல்லாம் வந்து நியூயார்க்கில் ஹோட்டலில் ரூம் போட்டு அப்புறம் $400 ஒரு ப்ரீபெய்ட் டெபிட் கார்டு கொடுத்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்ற கதையெல்லாம் இங்கே நடக்காது. அந்த இல்லீகல்ஸ்லாம் வெளில தள்ளுவோம் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து போன கிட்டத்தட்ட 18,000 பேர் அவங்க வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு அந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் அப்படி தங்கி இருக்கவங்க அவங்களெல்லாமும் திருப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இங்கே பார்த்தீங்களா Modi வந்து தோற்று விட்டார்னு. லூசு, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் வந்து இல்லீகல் அப்படின்னா வெளில வந்து தான் ஆகணும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? இது வந்து பாலிசி லெவலில் ஓகேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாளைக்கு நம்மளை யாரும் கேட்க முடியாதுல்ல. இப்போ சைஃப் அலிகான் அவரை குத்திக்கிறாங்க, யாரான்னு பார்த்தா பங்களாதேஷி நேஷனலா. அவன் வந்து இங்கே வேற பேரில் ஆதார் கார்டெல்லாம் வச்சுக்கின்னு வேலை பார்த்துன்னுக்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் போடுறாங்க, ஜாப்லெஸ் யூத், அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக. ஏய் எப்பா, அவங்க நாட்டில் ஜாப்லெஸ்னா அவங்க நாட்டில் போயிட்டு ஏதாவது பண்ண சொல்லி இங்கே வந்து பண்ணி நிற்கிறீங்க. இவங்கெல்லாம் தான் வந்து அந்த சிஏஏக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள், என்ஆர்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே விட்டுப்புட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தானா என்ன பண்ண முடியும்? இப்போது இங்கேயே ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, சரி வேணாம் அதை விடுங்க. நம்ம மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மற்ற மாநிலத்திலேருந்து வந்து வேலைக்கு வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம ஒரு குற்றம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ ரயில்வேல பேங்க்கில் போனால் வந்து எல்லாம் ஹிந்தி தெரிஞ்சவங்க தான் இருக்காங்க அப்படிங்க. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போனாலே அப்படி தான் இருக்காங்க. நம்ம ஆளுங்களாம் எங்கே போனாங்க? அப்போது ஒரு நாட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே அங்கேருந்து இங்கே வந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், ஏன்னா இவங்களே வந்துடுறாங்க, எங்கள் வேலையெல்லாம் பறி போகுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாட்டுக்குள்ளே இன்னொரு நாட்டிலேருந்து ஒருத்தன் இங்கே வந்து தங்கினுக்கிறான்னா ஏன் இதே நம்ம தமிழ்நாட்டிலேயே பங்களாதேஷி நேஷனல் வந்து எத்தனை பேர் திருட்டுத்தனமாக தங்கியிருந்தாங்கன்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ ஏங்க நம்ம நாட்டிலேருந்து வரவன்னா நீங்கள் எதிர்குரல் கொடுப்பீங்க, வேற நாட்டிலேருந்து வரவங்களுக்கு வந்து எதுவுமே பேச மாட்டீங்க அப்படின்னா இது என்ன லாஜிக் இது? அடுத்தது என்ன கேட்டீங்க?
WHO.
WHO correct. அவர் ரொம்ப அழகாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறார். முதல்ல இந்த ஆந்தனி ஃபாச்சி அவர் தான் வந்து அந்த ஹெல்த் இது சீஃபாக இருந்தார். அவருக்கு போகிற நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இன்னும் சில பேருக்கும் அவர் பாடான் கொடுப்பாரு அப்படின்னு. ஸோ அவருக்கு வந்து பாடன் கொடுத்துட்டு போயிட்டார் பைடன் கடைசி நேரத்தில். இது வந்து அந்த கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த கொரோனா வைரஸ் வந்தப்பவே அந்த பேச்சு எழுந்தது. நம்ம ஜாம்பவானில் வந்து ஆரம்ப காலத்தில் இந்த கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் ரிசர்ச்சும் அதில் சம்மந்தப்பட்டிருந்த ஒரு சயின்டிஸ்ட்டை பற்றியும் ஒரு அமெரிக்கன் சேனலோட டைஅப்பில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அன்னைக்கு வந்து பேஸ் நிறைய இல்லைன்றதுனால பல பேர் அதை பார்க்கல. அதாவது கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் ரிசர்ச் என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த வைரஸ் வந்து பேங்கோலின், அந்த எறும்பு திணி இருக்கு இல்லையா, அதுலேருந்து வந்தது. இந்த ஜோனாட்டிக் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, விலங்குகள்லேருந்து மனிதனுக்கு மாறுறது அப்படின்னு. பட் அந்த வைரஸுக்கு இந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் இல்லை. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரிசர்ச் சென்டரில் இது வந்து லெஜிட்டிமேட்னு கூட சொல்லலாம். ஒரு வைரஸில் இன்னொரு வைரஸோடைய புரோட்டீன் இல்லை கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை ஏதாவது பண்ணி இது எப்படி வருது, இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா இதுக்கு நம்ம எப்படி தயாராகிறது, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இதைத்தான் கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. வூஹானில் இந்த கெயின் ஆஃப் ஃபங்க்ஷன் ரிசர்ச் நடந்தது அமெரிக்காவுக்கு தெரியும், குறிப்பாக ஃபாச்சிக்கு தெரியும். இமெயிலெல்லாம் இது சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் இவர் வந்து நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு மறைச்சிட்டாரு. அடுத்தது இந்த WHO பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இங்கே எத்தனை மக்கள் தொகை இருக்கு, ஆனால் நம்ம பில்லியன்ஸில் அந்த WHOவுக்கு ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கோம். சீனால எவ்வளோ கோடி மக்கள் இருக்காங்க, இதை விட பல மடங்கு. இங்கே 30 கோடினா அங்கே கிட்டத்தட்ட 120 கோடி, 4 மடங்கு. ஆனால் அவன் வெறும் மில்லியன்ஸில் தான் காசு கொடுத்துனுக்கிறான். எதுக்காக நாம இதை பண்ணணும்? இந்த WHO என்ன பண்ணாங்க ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வைரஸ் வரும்போது அவங்க என்ன சொன்னாங்க? அதனால இதுல நம்ம இருக்கணும்னு அவசியமே கிடையாது. வெளில போ, நீங்க தான் வைரஸையே பரப்புறவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துல அவர் வந்து வெளில வந்துட்டாரு. இல்லை இல்லை நீங்க ரீகன்சிடர் பண்ணணும், திரும்பி வரணும், போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. ஒன்றும் போற போக பார்த்தா யுனைடெட் நேஷன்லேருந்தே வெளில வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பட் அந்த வீட்டோ பவர் இருக்குது அப்படின்றதுனால இந்த யூஎன்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும்ப்பா, அதெல்லாம் மாற்று அப்படின்னு இவர் ஒரு எக்ஸ்ட்ரா நாட்டாமை மாதிரி பேசினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. என்ன சொன்னால is a Maverick, என்ன பண்ணுவார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அடுத்தது இவருக்கு 4 வருஷம்தான், அதுக்கப்புறம் மறுபடியும் ரீஎலெக்ஷன்ற ஒரு இது கிடையாது. ஸோ அதிரடி பண்ணுவார். பட்டு லோக்கல்லையும் பிரச்சனைகள் அவருக்கு வரலாம். சும்மா விட மாட்டாங்க. டீப் ஸ்டேட்டு கடைசி வரைக்கும் போராடணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. அகைன் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறதான், interesting times ahead Vikram.
Sir லாஸ்ட்டாக ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது இந்த பதவியேற்பு விழாவில் எந்தெந்த முக்கியமான தலைவர்களாக கலந்துக்கிட்டாங்க, இந்தியாவிலேருந்து யார் போயிருந்தா, ஏன் modi அவர்கள் போகவில்லை? அது மட்டும் இல்லாமல் அம்பானி அவர்கள் கலந்துக்கிட்டதான் ஒரு நியூஸ் வெளியே வருது சார், ரியாலிட்டி அது?
அதாவதுங்க, இப்போது அந்த அமெரிக்காவில் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் ஆர் இந்த கவர்னர் பதவிக்கு நிற்கிறவங்க, ஈவன் congress செனட் இதில் நிற்கிறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டின்னர் அப்படின்னு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் கலந்துக்கினாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, அது வந்து ஆளை பொறுத்து $10,000 ஒரு $100,000 $1 மில்லியன் வரைக்கும் நீங்கள் வந்து டொனேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வைட் கொடுத்துருவாங்க. நீங்களும் ஒரு தட்டு எடுத்துக்கின்னு அப்படியே பின்னாடியே போகலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அது ஃபண்ட் ரைசர். அந்த மாதிரி அம்பானி அவர்கள் போனது வந்து $1 மில்லியன் அவர் வந்து டொனேட் பண்ணியிருக்கார், பே பண்ணியிருக்கார். ஸோ அதனால் he got the invite அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் போயிருக்காரு. இங்கே சில பேர் வந்து பார்த்தீங்களா modi யை கூப்பிடல modi யை கூப்பிடலன்னா, இது வரைக்கும் நடந்த இனாகரேஷன், அதாவது பதவி ஏற்புன்றதை இனாகரேஷன் சொல்லுவாங்க. இதில் எத்தனை தடவை வந்து வெளிநாட்டு தலைவர்கள் கூப்பிட்டுருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் இன்னைக்கு modi யை கூப்பிடல modi யை கூப்பிடலன்னா பைத்தியகாரத்தனமாக இருக்குது இல்லை? ஏன் அப்போ வந்து மன்மோகன் சிங் இருக்கும்போது அவரை கூப்பிட்டாங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி யாராவது இருக்கும்போது கூப்பிட்டாங்களா? அப்போல்லாம் மீட்டிங்கில் போனாங்கன்னா இவர் அப்படியே தனியாக நிற்பார் மன்மோகன் சிங் அவர்கள்.
ஓரமாக நிற்பார்.
மற்றவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்க, இவர் ஒரு ஓரமாக நிற்பார். இன்றைக்கு எல்லாரும் வந்து modi கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, மற்றவங்க ஓரமாக நிற்கிறாங்க. சொல்ல போனால் போன தடவை அண்ணன் பைடன் ஓரமாக நின்றுந்தார், ரொம்ப பாவமாக இருந்தது மன்மோகன் சிங் அவர்கள் மாதிரி அப்படின்னு வச்சுப்போமே. அந்த அளவுக்கு நம்முடைய ஸ்டேச்சர் வளர்ந்துட்டு இருக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில். அதை விட்டுட்டு modi யை ஏன் கூப்பிடலன்னா, எனக்கு அது வந்து கூப்பிட்டுருந்தா கூட வந்து எதுக்காகடா கூப்பிட்டான் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். அவர் செலக்டிவாக கூப்பிட்டுருக்காரு. பிரேசில்லேருந்து முன்னாள் ஜெய் போல்சனர் அவரை கூப்பிட்டுருக்காரு. அப்புறம் இத்தாலியிலேருந்து ஜார்ஜியா மெலோனி அவங்கள கூப்பிட்டுருக்காரு. சைனா பிரசிடெண்ட்டை கூப்பிட்டாரு, அவர் போக மாட்டேன்ட்டார். ஏதோ வைஸ் பிரசிடென்ட் முதல்ல அம்பாசிடர் அனுப்புறதா சொன்னாங்க, அப்புறம் இல்லை வைஸ் பிரசிடென்ட் போவார்னு சொன்னாங்க. சைனீஸ் வைஸ் பிரசிடென்ட் யாருன்னு யாருக்காவது தெரியுமா? ஒருவேளை அங்கே போயிருந்தாருன்னா அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சிருக்கணும். யோசிச்சு பாருங்க, பிரசிடென்ட் ஜிங்கு பிங்கு தான் தெரியும், வைஸ் பிரசிடென்ட் யாருன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுலேருந்தே அந்த இன்விடேஷனுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிய வேணாமா? ஸோ கூப்பிடாததே நல்லது அப்படின்னு தான் நான் சொல்வேன். இது வந்து தேவையில்லாமல் அங்கே போய் உக்காந்திங்கன்னு அதெல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சந்தோஷப்படுற விஷயம். அதுக்கப்புறமா அவர் அமெரிக்கா வராரா? ஏற்கனவே அமெரிக்கா வந்துக்கிறாரு அவர். நாம் அமெரிக்கா இன்வைட் பண்ணுறாங்களா, என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்ஸ்லாம் வருது, இதை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு பார்த்தீங்களா கூப்பிடல கூப்பிடல கூப்பிடலன்னா ஒன்றை கூட தான் யார் கூப்பிட்டாங்க? இப்போ நான் போயிட்டு வந்தேன், வெளில சொல்ல மாட்டேன் நான், உங்களுக்கு தெரியாது, நான் வந்து அப்படியே ரகசியமாக இருந்தேன், சொல்லிக்க வேண்டியது தான். இல்லைன்னா இப்போ ஆதாரம் கேட்டியானா தம்பி ஃபோட்டோஷாப் தெரியும்ல, ரைட், அவன் குத்துருவான் நாளைக்கு. அந்த பதவி ஏற்பு நான் ஒரு ஓரத்தில் இருக்கிறது, ஓரத்தில் வச்சுக்கோ, மெயினாக வைக்காத, ஒரு ஃபோட்டோ கொடுத்தா போச்சு. என்ன இப்போ 10 வருஷம் கழிச்சு வெளில சொல்லிடாத, அசிங்கமாக போயிடும்.
Okay sir. So உங்கள் ஜனரஞ்சமான கருத்துக்கள் Ilaya Bharatham பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.